Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, game changer படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த ட்ரெய்லரோட ஹிடன் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். game changer Shankar ஓட டைரக்ஷனில், dil raju அவர்களோட ப்ரொடக்ஷனில் ram charan ஹீரோவாகவும், kiara advani அண்ட் அஞ்சலி அவர்கள் ஹீரோயினாகவும், எஸ்ஜே சூர்யா அவர்கள் வில்லனாகவும் நடிக்கிற இந்த படம் கிட்டத்தட்ட 450 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பொங்கலை முன்னிட்டு 10ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. நியூ இயர் ஸ்பெஷலாக இந்த படத்தோட ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அரசியலையும் கரப்ஷனையும் படமாக மாற்றுறதுல shankar அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் இந்த ட்ரெய்லரோட ஓப்பனிங்லேயே ஒரு அரிசி குடோனில் ram charan அவர்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற மாதிரி பேக்ரவுண்டில் ram charan வாய்ஸில் டயலாக் ஒன்று சொல்கிறாங்க. 10 கவலை சாப்பிட்ற யானை அதில் ஒரு கவலை சாப்பிடல அப்படின்னா அந்த யானைக்கு பெரிய நஷ்டம் ஒன்றும் கிடையாது. அதே அந்த ஒரு கவலை பல்லாயிரக்கணக்கான எறும்புக்கு தீனியாக ஆகும் அப்படின்னு சொல்கிற டயலாக் இப்போ இருக்கிற அரசியலோட மிக அருமையாக ஒத்து போகுதுன்னே சொல்லலாம். game changer படத்தோட தமிழ் டப்பிங்கில் ram charan அவர்கள் தன்னோட சொந்த குரல்லையே பேசியிருக்காரு. அப்படி இருந்தாலுமே இதில் வர வசனங்கள் ஒன்று ரெண்டை தவிர மீதி வசனங்கள் மனசில் நிற்கலன்னே சொல்லலாம். ஆக்டிங் வைஸ் பார்க்கும்போது எல்லாருமே அவங்களுக்கான ரோலை கரெக்டாகவே பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ram charan அவர்கள் டபுள் ஆக்ஷனில் நடிச்சிருக்காரு. அப்பா கேரக்டர்லேயோ மகன் கேரக்டர்லேயும். அப்பா கேரக்டர் ஒரு அரசியல்வாதியாகவும் அந்த கட்சி தலைவராகவும் இருக்கார். அண்ட் பையன் ram charan ஒரு கலெக்டராகவும் சொல்லப்படுது. அப்பா ராம் சரணுக்கு அஞ்சலி ஜோடியாகவும் மகன் ராம் சரணுக்கு kiara advani ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க. வில்லனாக நடிக்கிற எஸ்ஜே சூர்யா அவர்கள் ஆந்திராவோட முதலமைச்சராக இந்த படத்தில் இருக்கார். ட்ரெய்லரை முழுசாக பார்க்கும்போது தெலுங்கு சினிமாவுக்கான உரித்தான ஆக்ஷன் மாஸ் மசாலா படம் மாதிரி தான் தெரியுது. அதே தமிழில் பார்க்கும்போது தமிழோட நேட்டிவிட்டிக்கு சுத்தமாகவே இது கனெக்ட் ஆகலைன்னு தான் சொல்லலாம். இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது மனசில் பெரிய இம்பேக்ட் ஒன்றும் அது க்ரியேட் பண்ணலை. ஆல்ரெடி shankar எடுத்த Mudhalvan, Gentleman and then Indian 2 இந்த படத்தெல்லாம் பார்த்த ஃபீல் தான் வருது. இப்போ வர படத்துங்களெல்லாம் பாட்டு இருக்கிறதில்ல, காமெடி இருக்கிறதில்ல. ஒரு கண்டென்ட்டை எடுத்து அந்த கண்டென்ட்டை ராவாகவே கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அதுலேருந்து வேறுபட்டு shankar பழைய சினிமாவில் வர மாதிரி 5 பாட்டு, 5 ஃபைட்டு, ஹீரோயின், காமெடி, ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ் மசாலா காம்பேக்டாக தான் இது இருக்குது. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இது ரிவேஞ்ச் ட்ராமாவாக இருக்கிறதுக்கு 98% சான்சஸ் இருக்குன்னே சொல்லலாம். எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால், ஒரு கரப்டான பொலிட்டிஷனாக எஸ்ஜே சூர்யா, நேர்மையான பொலிட்டிஷனாக ராம் சரணோட அப்பா ராம் சரணை வீழ்த்தி பாலிட்டிக்ஸோட ஹெட்டான எஸ்ஜே சூர்யாவை மகன் கலெக்டராக இருந்து எப்படி ரிவேஞ்ச் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஸ்டோரி அமைய வாய்ப்பு இருக்குது. ஏன் இதை இங்கே பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, shankar எடுத்த எல்லா படமும் ஒரு ரிவேஞ்ச் ஸ்டோரி தான். ஒரே கருவை எடுத்து வேறு வேறு கதைக்களத்தில் டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்மெண்ட்டோட shankar ப்ரெசன்ட் பண்ணதால தான் அவர் எடுத்த எல்லா படமும் மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அந்த வரிசையில் இந்த படம் அவருக்கு ஹிட் ஆகியே ஆகணும். இல்லை அப்படின்னா அவர் ரொம்பவே அவுடேட் ஆகிடுவார். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த இந்தியன் 2 வாங்கின அடி அப்படி. ram charan அவர்களுக்கும் ட்ரிபிள் ஆருக்கு அப்புறம் ஒரு பெரிய வெற்றி அமையல. அதுக்கப்புறம் shankar கூட கூட்டணி செஞ்சு இப்போ ரிலீஸ் ஆக இருக்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சே ஆகணும் ரெண்டு பேருக்குமே. இப்போலாம் பாட்டே வைக்காத படத்துங்களில் 98 கோடி ரூபாய் செலவு பண்ணி shankar பாடல் வச்சிருக்காரு. ஒரு பாட்டுக்கு மட்டுமே 98 கோடி ரூபாய் பட்ஜெட்டா? இது இருந்தால் 15 லோ பட்ஜெட் ஃபிலிம் எடுக்கலாம். இது எந்த அளவுக்கு படத்துக்கு உறுதுணையாக இருக்கும்னு சுத்தமாக புரியல. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன டீசரும் சரி, இப்போ ரிலீஸ் ஆன ட்ரெய்லரும் சரி, மக்கள் மனசில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னே சொல்லலாம். 450 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவான இந்த படம் 1000 கோடி ரூபாய் வசூல் பண்ணுமா, இல்லை இந்தியன் 2 மாதிரி அடி வாங்குமா? இந்த ட்ரெய்லர் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற இந்த படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க? ஒரு பாட்டுக்கு 98 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பாட்டு எழுதுறது சரிதானா? இந்த மாதிரி எல்லா கேள்விக்கும் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே யாரெல்லாம் படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.